எல்லாம் தூக்கிட்டு போயிடுவானுங்கண்ணா.
ஆ.
சும்மா சுற்றி பார்த்துக்கலாம். ஆ ரோட்டில் சும்மா நடந்து போயிட்டு இருக்கிறேங்க. ரூமுக்குள்ளேயே எத்தனை நாள் இருக்கிறது? ஏன்னா
ஆமாம். ஐயோ, இங்கே ரொம்ப குளிராக இருக்குங்க.
குளிர் அதிகமாக இருக்கு.
ஆ, அது சரி வராதுங்க.
ஆமாங்க ஆமாங்க. இங்கே பாருங்க உண்மையாக. Wow, wonderful.
ஓ, இதெல்லாம் இருக்காதுங்க.
ஏன் சண்டைக்கு வந்துடுவாங்களா?
சண்டைக்கு வர மாட்டாங்க.
கேர்ள்ஸ் எல்லாம் எடுத்தால் சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ஏன் தூக்கி பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நல்லா இருக்கு. எங்கே அவரை காணோன்னு பார்க்குறீங்களா? அவர் ரெஸ்ட் எடுக்கிறாரு. நாங்களே அப்படியே சுற்றலான்ட்டு வந்துட்டோம் ரோட்டு ஓரத்தில். இங்கே பாருங்க, அதிகமாக வந்து இங்கே வந்து ஏன்னா எல்லாம் பேட்டரி வண்டி தான் அதிகமாக இருக்குது இங்கே.
ஆ. ஆமாங்க.
பெட்ரோல் வண்டி அதிகமாக பார்க்க முடியாத அடக்குது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, நிறையா காமிக்கிறேன் பாருங்க. எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது.
ஏன் வண்டி பூரா இருக்கு.
வண்டி தாங்க இது வந்து ரெண்டுக்கு தந்துக்குவாங்க. எல்லா வண்டியுமே அதான். என்னண்ணா இப்படி அடிச்சு ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறான்? வண்டி எடுக்க ஓட்டுறீங்களா? இங்கே வந்து இப்படி வந்து நில்லுங்க. பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் பேட்டரி வண்டியாக தான் இருக்குது. ஏங்கண்ணா நம்ம ஒரு ரவுண்டு போகலாங்களா?
ஆமாங்க. ஏன் போகலாம். ஒரு வண்டி விட்டா போகலாம்.
இது எப்படி தெரியுங்களா? ஆதார் கார்டு தந்தோம்னா அந்த நம்பர் பிரகாரம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு எல்லாம் சொல்லி வாங்கிக்கிறாங்க. பேட்ரி சார்ஜ் முடிஞ்சதுன்னா நம்ம அங்கேயே நிப்பாட்டிட்டு நம்ம வந்துக்கலாம். அந்த மாதிரி தான் இது வந்து சொன்னாங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் எங்கேயும் பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி ஒரு கேர்ள் ஒன்று வராங்க. நான் எடுக்கலான்ட்டு எடுக்கல. நான் வீடியோ எடுக்கும்போது தான் வந்து கரெக்டாக வந்து அவங்க வந்துட்டாங்க. அதனால் வந்து நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா கரெக்டு தாங்க. பின்னாடி வேறுங்க. ஐயோ அது வேறு நான் சொல்லிட்டேனா? ஏன்னா ஓடுது நான் சொன்னேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது.
சந்தோஷ்.
பாருங்க, எலக்ட்ரானிக் பொருள் நிறைய வச்சுருக்குறாங்க இந்த இடத்துல. காரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நான் வந்து போட்டு காமிக்கிறேங்க.
பாருங்க, எலக்ட்ரானிக் பொருள் நிறையா இருக்குது.
பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்க.
அண்ணா இன்டர்வியூ பண்ணுங்க, நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாருங்க, பெங்களூரை குளிர் ஜாஸ்தியாக இருக்குங்க, மழை வருது. பாருங்க, இவர் தான் சபரி.
நான் ஸ்பைடர்மேன் பொம்மை இருக்கா?
சந்தோஷம். நான் சாப்பிட்டேன்,
ஸ்பைடர்மேன் பொம்மை
நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சந்தோஷ்.
என்ன ரேட்னா ஆகுது? 350 வருதா?